السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ்வுடைய வேத வரிகளையும் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, திருமறை குரானிலே 90வது அத்தியாயம் சூரா அல் பலத், இந்த அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை தற்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். சின்ன அத்தியாயம் தான், ஆனால் இதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுறான். மனிதனை நாம் எப்படி படைத்திருக்கிறோம், மனிதனுக்கு நாம் என்னென்ன அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறோம், அவன் உலகத்தில் வாழும் பொழுது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான் என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். ஆரம்பத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த ஊரில் வாழ்ந்தார்களோ அந்த ஊரின் மீது அல்லாஹ் என்ன செய்றான், சத்தியம் செய்கிறான். லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத். நபியே, இந்த மக்கா நகரில் தங்கியிருக்கும் நிலையில் இந்த நகரின் மீது நாம் சத்தியம் செய்கிறேன் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து ஒரு சத்தியம் செய்கிறான். ஓ வாலிதி ஒமா வலத், தந்தையின் மீதும் அவர் பெற்றெடுத்த பிள்ளையின் மீதும் சத்தியமாக.
லக்கது ஹலக்கனல் இன்சான ஃபீ கபத். இங்கதான் அல்லாஹ் மனிதனுடைய நிலையை குறித்து எல்லாம் பேசுறான். மனிதனை கஷ்டத்தில் உள்ளவனாகவே நாம் படைத்துள்ளோம். உலகத்துல வாழும் பொழுது ஏராளமான துன்பங்களையும் துயரங்களையும் இந்த மனிதன் பெறக்கூடிய ஒரு நிலையில தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். எல்லா நாள்லையுமே நாம சந்தோஷமா இருந்துட முடியுமா? முடியாது. சில நேரங்கள்ல அல்லாஹ் இன்பங்களையும் தருவான், சில நேரங்கள் அல்லாஹ் துன்பங்களையும் தருவான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் என்ன செய்யறான்? மனிதனை படைத்திருக்கிறான். அதைத்தான் இங்க சொல்லி காட்டுறான். மனிதனை நாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலையில தான் படைச்சிருக்கிறோம். அடுத்து அல்லாஹ் பேசுறான், அயஹசபு அல்ல யக்திர அலைஹி அஹத். தன் மீது எவரும் ஆற்றல் பெற மாட்டார்கள் என அவன் நினைக்கிறானா? உலகத்துல வாழ்ந்திருக்கக்கூடிய நேரத்துல யாருமே நம்ம மேல ஆற்றல் பெற மாட்டாங்க அப்படி அவன் நினைக்கிறானா? அப்படி நினைக்க வேண்டாம். அவனிடத்துல ஆற்றல் பெறுவதற்கு நாம் இருக்கிறோம் என்று நினைக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான் பாருங்க. அதாவது யகூலு அஹ்லத்து மாலன் லுபதா. அவன் சொல்றான், தன்னுடைய பொருளாதாரத்தை நான் ஏராளமாக கொடுத்து செலவழித்து விட்டேன் என்று அவன் சொல்றான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், அயஹ்சபு அல்ல யரஹு அஹத். தன்னை யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறானா? இதே மாதிரி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தில் பேசுறான், அயஹ்சபு அல்ல யக்திர அலைஹி அஹத். இதே மாதிரி சொல்லிட்டு அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்துரக சுதா. மனிதன் வெறுமனே விட்டுவிடப்படுவான் என்று அவன் நினைக்கிறானா? சூரா கியாமல் அல்லாஹ் கேட்கிறான். அதாவது இந்த உலகத்துல நம்ம படைச்சிட்டோம், எதுவுமே யாருமே அவனை கவனிக்க மாட்டாங்க, சும்மா வெறுமனே விட்டுவிடப்படுவான் என்று அவன் நினைக்கிறானா? இல்ல, நாம் அவனை என்ன செய்யறோம்? கவனிச்சிட்டு இருக்கிறோம். நாளை மறுமை நாள் ஒன்று இருக்கிறது, அதிலே இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கான விசாரணை நாம கேட்போம் நினைக்கிறான். இதுல சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான், அலம் நஜி அல்லாஹு ஐனைன் ஒலிசான ஒரு ஷஃபத்தைன். இந்த மனிதனுக்கு நாம் பார்க்கக்கூடிய இரண்டு கண்களை கொடுத்திருக்கிறோம், அவன் பேசக்கூடிய உதடுகளையும் நாவையும் நாம் அமைச்சிருக்கிறோம். இதை அவன் நினைக்க வேணாமா அப்படிங்கிறான். அடுத்ததான் பேசுறான், ஒகதைனா உன்னஜிதை. மேலும் அவனுக்கு நல்லது எது கெட்டது என்று இரண்டு வழிகளை காட்டியிருக்கிறோம். எல்லா மனிதனுக்கும் என்ன செய்யும்? எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். இப்படி அல்லாஹ் என்ன செய்யறான்? பகுத்தறிவு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கொடுத்துட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஃபலக்கு தகமல் அக்கபா.
எனினும் அவன் கணவாயை கடக்கவில்லை. கணவாய்ங்கிற ஒரு வார்த்தையை போடுறான். ஒமாதராக்கா மல்லக்கபா, கணவாய் என்றால் என்னவென்று உமக்கு எப்படி தெரியும் இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்டுட்டு இந்த கணவாய்க்கு அல்லாஹ் என்ன செய்றான், விளக்கம் கொடுக்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் பேசுறான் பாருங்க. ஃபக்கு ரகபா அவ் இத்ஆமுன் ஃபீ யௌமின் தி மஸ்கபா யதீமன் தா மக்ரபா அவ் மிஸ்கீனன் தா மத்ரபா சும்ம கான மினல்லதீன ஆமனு வத்தவாஸவ் பிஸ்ஸப்ரி வத்தவாஸவ் பில் மர்ஹமா. கணவாய்க்கு அல்லாஹ் டெஃபினிஷன் கொடுக்கிறான். கணவாய் என்னன்னு தெரியுமா? அடிமையை விடுதலை செய்வதும் உறவினராக இருக்கும் அனாதைக்கோ அல்லது வறுமையில் வாடும் ஏழைக்கோ பசியுடைய நாளில் உணவளிப்பது ஆகும். பின்னர் இறை நம்பிக்கை கொண்டு ஒருவருக்கொருவர் பொறுமையை மேற்கொள்ளுமாறும் அன்பு செலுத்துமாறும் அறிவுறுத்தக்கூடியவர்கள் ஆகிவிடுவதாகும். இதுதான் கணவாய்ங்கிறான். நல்ல விளங்கணும். கணவாய்னா என்ன? உங்க சொந்தக்காரங்க கஷ்டப்படக்கூடிய நிலையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்க பொருளாதாரத்தை கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, அனாதைகளுக்கு கொடுங்க, பசியில வாடுறாங்களே அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு நீங்க காசு பணத்தை கொடுக்கிறது இதுதான் கடவாய் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இறை நம்பிக்கை கொண்டு உண்மையை போதித்து பொறுமையையும் போதித்து இப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் கணவாயை கடந்தவர்கள் என்று அல்லாஹ் பேசுறான். அன்புக்குரியவர்களே, தொடர்ச்சி அல்லாஹ் பேசுறான். உலாய்க அஸ்ஹாபுல் மைமனா, இவர்கள் தான் வலது புறத்தார். இந்த உலகத்துல வாழும் பொழுது தன்னுடைய பொருளாதாரத்தை நல்ல வழியில யாரெல்லாம் செலவழிக்கிறார்களோ, இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் நாளை மறுமையிலே வலது புறத்தார். அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான சுகபோகங்களை, கூலிகளை நாளை மறுமையில வழங்குவான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், உலாய்க்க வல்லதீன கஃபரு பி ஆயாத்தினாஹும் அஸ்ஹாபுல் மஷாமா. இடது புறத்தான் ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க யாரு? நமது வசனங்களை புறக்கணிப்பவர்கள். அவர்களுக்கு நாளை மறுமையிலே மூட்டப்பட்ட நெருப்பு இருக்கிறது. அலையும் நாரும் மூசதா, மூட்டப்பட்ட நெருப்பே அவர்கள் மீது இருக்கும் என்றால் நினைக்கிறான். இந்த அத்தியாயத்தை முடிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சின்ன அத்தியாயமா இருந்தாலும் ஏராளமான படிப்பனைகளை சொல்லக்கூடிய அத்தியாயமா இருக்குது. இந்த அத்தியாயத்தை முழுவதுமாக படித்து அதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.